السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் தற்பொழுது அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதர்கள் உலகத்தில் வாழும் பொழுது பலவிதமான நிலைகளில் வாழக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அதாவது பொருளாதாரம் இல்லாத ஒரு சூழலில் ஒரு தன்மையிலையும், பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தால் பிறகு வேறு ஒரு நிலையிலையும் இருக்கக்கூடிய மனிதர்களை நாம் பார்க்கலாம். எப்பொழுதுமே ஒரே நிலையில நாம் இருக்கணும். உதாரணத்துக்கு நீங்க புரிந்து கொள்வதற்காக, காசு பணம் இல்லை, கடுமையான வறுமை, அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையிலே வந்து பள்ளிவாசல்லையே கதின்னு சில பேர் இருப்பாங்க. அதே சமயத்தில் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பொருளாதாரத்தை கொடுத்துட்டான் வைங்களேன், படைத்தவனை கூட மறந்து விடுவார்கள். சக உறவினர்களை கூட அலட்சியப்படுத்தக்கூடிய நிலையில போயிடுவாங்க. காசு பணம் இல்லாமல் இருக்கும் பொழுது எப்படி சகஜமா இருந்தார்களோ, காசு பணம் வந்த பிறகு அவர்களுடைய நிலை அப்படி தலை கீழாக போய்விடக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இந்த நிலையில நாம அப்படி இருந்துடக்கூடாது. பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்தாலும் சரி தராட்டாலும் சரி எப்பொழுதுமே ஒரே நிலையில இருக்கணும். எல்லா மனிதர்களையும் மதிக்கக்கூடிய நிலையில. அதே மாதிரி படைத்தவனை மறந்து விடாமல், ரொம்ப பிரதானம் அதான். அல்லாஹ்வுக்கு எப்பொழுதுமே நாம் நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். காசு பணம் இல்லாம இருக்கக்கூடிய நிலையிலையும் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். காசு பணத்தை அல்லாஹ் தந்தா வைங்களேன், அப்பமும் அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுல ரொம்ப பெர்ஃபெக்டா நம்ம இருக்கணும். இன்னும் சொல்வதா இருந்தா காசு பணத்தை அல்லாஹ் தந்துட்டானா கூட நினைச்சு அவனுக்கு நன்றி செலுத்தணும். ஆனா இன்னைக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து கொஞ்சம் மேல்நிலையில அடைந்துட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் நிலை வந்து தலைகீழாக மாறிவிடுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த மாதிரி ஒரு நிலையில வந்து யார் இருந்தாங்கன்னு சொன்னா, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு நபித்தோழர், ரொம்ப பிரபல்யமான நபித்தோழர்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, நபிகளார் காலத்துல அவங்களுக்கு கடுமையான வறுமை, வறுமைனா வறுமை சொல்ல முடியாத அளவுக்கு வறுமை. சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ஆடைகள்லாம் சரியான ஆடைகள்லாம் கிடையாது, கடுமையான வறுமை. அப்படி இருந்த அபூ ஹுரைரா ரசூலுல்லாஹோடு வாழும்போது ரொம்ப கடுமையான வறுமையில இருந்தாங்க. ஆனா நபிகளாருடைய காலத்துக்கு பிறகு பயங்கரமான செல்வம், செல்வம் கொளிக்குது அவருக்கு. ரொம்ப த தன்னிறைவு பெற்றவராக அபூ ஹுரைரா மாறுகிறாங்க. எந்த அளவுக்கு கேட்டீங்கன்னு சொன்னா, ஆடைகள்லாம் ரெண்டு ரெண்டு ஆடை போடுவார், ரெண்டு ஆடை, கத்தான் என்று சொல்லக்கூடிய வகையிலான ஆடை அப்படிலாம் போட்டு என்ன செய்வாருன்னா, வீட்டு வேலைக்கு பணியாள் கூட வச்சுட்டாங்க. வீட்டு வேலைக்கு பணியாள் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மக்களுக்கு கூப்பிட்டு விருந்தளிப்பார். அவருடைய நிறைய பாருங்க, நிறைய மக்களுக்கு கூப்பிட்டு விருந்தெல்லாம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு டாப்ல போயிடுறாரு. இது எல்லாமே அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான். ஏன்னா செல்வத்தை தர்றது அல்லாஹ் தான், செல்வத்தை எடுக்கிறது யார் தான்? அல்லாஹ் தான். அதாவது அல்லாஹ் தான் தன்னுடைய அதிகாரத்துல செல்வத்தை கொடுக்கறத வச்சிருக்கிறான். அல்லாஹ் எபுசுத்து ரிஸ்க லிமை யஷா ஓ யக்குதீர். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? பொருளாதாரத்தை தாராளமா வழங்குவான். தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் குறைச்சி விடுவான். இது ரெண்டுமே அல்லாஹ்வுடைய வேலை விளங்கும். முதல்ல இந்த மனுஷன் வந்து மாறுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த பொருளாதாரம் என்னாலதான் வந்ததுன்னு நினைக்கிறான். நம்முடைய உழைப்பு, நம்முடைய கடின உழைப்பு, நம்முடைய முயற்சி அப்படின்னு நினைக்கிறதுனால தான் மாறிடுறான். எப்பொழுதுமே இது எனக்கு அல்லாஹ் தான் தந்தான் அப்படின்னு நம்ம நினைக்கணும். அன்புக்குரியவர்களே, அபூ ஹுரைராவுடைய வாழ்வு நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை, பெரிய படிப்பினை. எந்த அளவுக்கு பாருங்களேன். அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்களுடைய பத்தி ஒரு செய்தி வந்து புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு. இந்த செய்தியை அபூ உஸ்மான் அறிவிக்கிறாங்க. இது வந்து ரசூலுல்லாஹி காலத்துக்கு பிறகு நடக்குது. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அபூ ஹுரைரா அவர்களிடம் ஒரு ஏழு இரவு விருந்தாளியாக தங்கியிருந்தேன் அப்படிங்கிறார். ஏழு இரவுகள் அபூ ஹுரைரா அவர்களிடம் விருந்தாளியா நான் தங்கியிருந்தேன். அப்படி தங்கியிருக்கும் பொழுது அவர்களும் அவருடைய துணைவியாரும் அவர்களுடைய பணியாளும், அதான் அவரு, அவருடைய மனைவி, அவர்களுடைய பணியாள், இவங்க மூன்று பேரும் இரவை மூன்று பங்காக பிரிப்பாங்களாம். இரவு நேரத்தை மூன்று பங்காக பிரிச்சு எதுக்கு பிரிக்கிறாங்கன்னா தொழுவுறதுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் அபூ ஹுரைரா எழுப்பி தொழுவார். தொழுது முடிச்சுட்டு அவர் என்ன செய்வார்? மனைவியை எழுப்பி விடுவார். மனைவி அதுக்கப்புறம் தொழுவாங்க. மனைவி தொழுது முடிச்சதுக்கு அப்புறம் பணியாள் என்ன செய்வாங்க? எழுப்பி விட்டு தொழு வைப்பாங்க. இப்படி அவங்க வந்து முறை வைத்து எழுந்து தொழுது வந்தார்கள். முதலில் ஒருவர் தொழுவார், பிறகு அவர் மற்ற ஒருவரை எழுப்பி விடுவார், அவர் தொழுது முடித்தவுடன் இன்னொருவரை தொழுகைக்கு எழுப்புவார் என்று ஏழு நாள் வீட்டில் இருந்தார அவர் என்ன செய்யறாரு? சொல்லி காட்டார். அப்ப இதுல என்ன வழங்குதுன்னா, காசு பணம் வந்த பிறகு என்ன விடலை, வணக்க வழிபாட்டு விடலை, கூடுதலாக கவனம் செலுத்துறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் காலத்துல திண்ணை தோழராக தான் இருந்தார். திண்ணை தோழர்னா என்ன, அவங்களுக்கு வீடு வாசல்லாம் கிடையாது, காசு காசு பணம் இருக்காது, சோறு தண்ணி இருக்காது. எங்க யாராவது வந்து கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவோம். எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. அப்படிப்பட்ட கடுமையான ஒரு வறுமையில இருந்தவர் தான் யாரு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. ஆனா இப்படி இருந்தும் கூட இன்னைக்கு நாமெல்லாம் நிறைய விஷயங்களை பின்பற்றுறதுக்கு காரணமா அவர் இருந்திருக்கிறார். அதாவது ரசுல்லாட்ட ரொம்ப அதிகமா அவர் இருப்பார். பசி பட்டினியோட இருந்தாலும் ரசுல்லாவோடு தொடர்புல ரொம்ப அதிகமா அவங்க இருந்தாங்க. அதனால தான் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட செய்தி அறிவிக்கிறார். இவர் தான் ஃபர்ஸ்ட். அதாவது ஹதீஸ்களை அறிவிச்சத, அதிகமான ஹதீஸ்களை அறிவிச்சது யார் தான், இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா அவருடைய வறுமையை பின்னாடி அவர் சொல்லி காட்டுறார். அவருடைய வறுமையை பின்னாடி என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க. முகமது பின் சீரின் அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் அபூ ஹுரைரா அவர்களோடு இருந்தோம். பிற்காலத்துல நாங்கள் அபூ ஹுரைராவோடு அவங்க இருந்தோம். அப்போ அவர் வந்து சிவப்பு களிமண் சாயம் விடப்பட்ட கத்தான் வகையிலான இரண்டு ஆடைகள் அணிந்திருந்தார். எப்படிப்பட்ட ஒரு சொகு வசதி பாருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் ஒண்ணுமே இல்லை. பின்னால சிவப்பு களிமண் சாயம் விடப்பட்ட கத்தான் வகையிலான ரெண்டு ட்ரெஸ் அவர் போட்டிருந்தாரு. அப்படி போட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு சளி தொல்லை, அவருக்கு சளி தொல்லை, மூக்குல இருந்து சளி வந்துகிட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாரு, தன்னுடைய ஆடையிலேயே அந்த சளியை வந்து தொடங்கிறார். தொடச்சிட்டு அபூ ஹுரைரா சொல்றாரு, சிந்தி விட்டு அடடா அபூ ஹுரைரா, அவரே சொல்றாரு அடடா அபூ ஹுரைரா அப்படின்னு சொல்லிட்டு கத்தான் வகையை சார்ந்த துணியிலேயே மூக்கு சிந்துகிறாயே அப்படின்னு சொல்லிக்கிறார். இது சரியான ஒரு நிலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, இது என்னடா நிலை, இதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு நிலை இருந்துச்சு, அதை நீ யோசிச்சு பாத்தியா அப்படின்னு சொல்றாரு. எப்படிப்பட்ட நிலை இருந்தது? நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவருடைய சொற்பொழிவு மேடை பள்ளிவாசல் இருக்குல்ல, பள்ளிவாசல் தான் இருப்பாரு. அவருடைய சொற்பொழிவு மேடைக்கும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய அறைக்கு ரெண்டுமே பக்கத்துல தான் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் இடையில நான் வந்து ஒரு நாள் பசியில மயக்கம் போட்டு வீழ கீழே விழுந்து கிடந்தேன். கடுமையான பசியில. ஏன்னா சாப்பாடு சாப்பிடலன்னா அடுத்தது என்னதான் வரும், மயக்கம் தான் வரும். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல என் மயக்கம் அணிந்து விழுந்து கிடப்பேன். அங்கு வருபவர் எவரேனும் வந்து நான் பைத்தியக்காரன் என்று நினைத்து என்ன செய்வாங்க, என் கா என் கழுத்துல காலை வச்சுட்டு போவாங்க. ஆனா நான் பைத்தியக்காரன் இல்லை, நானோ பசியில இருக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது. அபூ ஹுரைரா, அப்படிப்பட்ட ஒரு காலம் உனக்கு இருந்துச்சுடா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு அவன் நினைக்கிறாரு, நினைச்சு பாக்குறாரு. இப்ப பாருங்க, வசதி வந்த பிறகு பழச நினைச்சு பாக்குறாங்க. நினைச்சு பார்க்கணுங்க. ஆனா நிறைய பேர் நினைச்சு பார்க்க மாட்டானுங்க. அதனாலதான் சொல்லுவாங்க இவன் புது பணக்காரன் அப்படிம்பாங்க. சில பேர் காசு பணம் வந்துட்டா வைங்களேன் மதிக்க கூட மாட்டான். அஸ்ஸலாமு அலைக்கும், ம் அப்படிம்பா. என்னடா நேற்றுலாம் சலாத்து நீயே வாலண்டியரா வந்து சலான் சொன்ன, இப்போ உனக்கு நான் சலான் சொல்லும் பொழுது ஊங்குற, காசு பணம் வந்துட்டான், மறந்துட்டான். இப்படி இருக்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. எப்பவும் நாம் எல்லா நிலையிலுமே கரெக்டான ஒரு நிலையில இருக்கும். இந்த அபூ ஹுரைராவுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய படிப்பினைங்க. சுபஹானல்லாஹ். பாருங்க, விருந்து கொடுக்கிறாரு பாருங்க, காசு பணம் வந்த உடனே மக்களை அழைச்சி விருந்து கொடுக்கிறாரு, தொழுவுறாரு, மனைவி எழுப்பிடுறாரு, பணியாளர் எழுப்பிடுறாரு. அப்ப இந்த அபூ ஹுரைராவுடைய நிலையை பார்த்தீங்களா? அல்லாஹ்வுடைய வசனத்துக்கு என்ன செய்றாரு? உயிரோட்டம் கொடுக்கிறாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, யா அய்யுஹல்லதீன ஆமனூ கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூது ஹன்னாஸ் வல் ஹிஜாரா அலைஹா மலாயிக்கத்துன் கிலாலுன் சிதாதுன் லா யஅசுனல்லாஹ மா அமரஹும். ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய மனைவி எழுப்புறாருங்க தஹஜ்ஜத்துக்கு, ஃபஜ்ருக்கு இல்ல, தஹஜ்ஜத்துக்கு எழுப்புறாரு. சுன்னத்துக்கே எழுப்புனவரு ஃபஜ்ருக்கு எழுப்பாம இருப்பாரா? அப்ப எவ்வளவு பெரிய ஒரு நிலை பாருங்க. இந்த அபூ ஹுரைரா மாதிரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மாதிரி நம்முடைய வாழ்க்கை இருக்கணும். எல்லா நேரத்திலையும் எந்த நிலையிலையும் காசு பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய கடமைகள்ல நாம் கோட்டை விட்டுறக்கூடாது. அதே மாதிரி மனிதர்களை மதிக்கக்கூடிய விஷயம் கரெக்டா இருக்கும். காசு பணம் வந்துட்டா ம-, மதிக்க மாட்டேங்கிறான், சொந்த உறவினர் கூட என்ன செய்ய மாட்டேங்கிறான், ஏறு எடுத்து பார்க்க மாட்டேங்கிறான், ஸ்டேட்டஸ் பார்க்கறான், பக்கத்துல நிப்பாட்டி வைக்க மாட்டேங்கிறான். இந்த நிலையிலிருந்து நாம விடுபட்டு எல்லா நேரத்திலையும் அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடியவர்களாகவும் மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்துவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக.